சிலர் இது ஒரு நல்ல புனிதமான புஸ்தகம், அதை வாங்கி தலைமாட்டில் வச்சா சாத்தான் வரமாட்டான், பேய் வராது, பிசாசு வராதுன்னு நினைக்கிறாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவன் பைபிள் சொசைட்டிக்குள்ளாடியே வந்து படுத்து தூங்கினாலும் தூங்கிடுவான். அது வந்து உங்கள் இருதயத்துக்குள்ளே இருந்து நீங்கள் அதை விசுவாசித்தால் மட்டும்தான், இன்னும் சொல்லப்போனால் அதன்படி நடந்தால் மட்டும்தான் அவன் உங்களை பார்த்து பயப்படுவானே தவிர, நீங்கள் அந்த வசனத்தை விசுவாசிக்காதபடிக்கு வசனத்தை வீடு முழுவதும் எழுதி வைக்கிறதுனாலையோ, பைபிளை 4 வாசலில் கொண்டு போய் வச்சுட்டா பிசாசு வழியாக வராதுன்னு நினைக்கிறதுனாலையோ, சிலுவை போட்டுட்டு நம்ம படுத்தா சாத்தா நம்மளை அணுவ மாட்டான்னு நினைக்கிறதோ மிகப்பெரிய தப்பான கருத்துக்கள். புரியுதா உங்களுக்கு? இதெல்லாம் பார்த்து அவன் பயப்பட மாட்டான். அவன் யாரை பார்த்து பயப்படுவான்னா, இந்த சத்தியத்தை சரியாக அறிந்தவர்களை பார்த்து மட்டும்தான் பயப்படுவான். வசனம் தெரிந்தவங்களை பார்த்து கூட பயப்பட மாட்டான். அவனும் அவங்கள வசனத்தை சொல்லி குழப்பிடுவான். ஆனால் சரியாக வசனத்தை அறிந்தவர்களை பார்த்து அவன் வந்து எப்பவுமே எட்டடி நீங்கி தான் நிற்பான், கொஞ்சம் தூரமாக தான் நிற்பான், கிட்ட வர மாட்டான். ஏன்னா இவன் கிட்ட போனால் அவன் உடனே வசனமாகிய வாளை எடுத்து நம்மளை அடிச்சிடுவான், நம்மளை வெட்டிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தூரத்தில் தான் நிற்பான்.